Hello friends, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி ரோஜா செடிக்கு சாமந்தி செடிக்கு நம்ம எந்த எரு கொடுத்தா ஃபாஸ்ட்டாக செடி வளரும், அழகாக பூக்கள் பூக்கும், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ரோஜா செடி மழை ரொம்ப கொட்டுது. மழை வரப்போ நீங்கள் வந்து ரோஜா செடியில் வந்து தண்ணி நின்றுதுன்னா கீழே சாய்ச்சி விட்டுடணும். மழை இல்லாத டைமில் மாடிக்கு வந்து எல்லாம் தண்ணி எடுத்து விட்டுடணும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. சில பாட்டில் வந்து தண்ணி நிற்காது, சில பாட்டில் தண்ணி நிற்கிது. அந்த செடியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். பாருங்கள், இது போல் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து அதாவது குத்தி விடக்கூடாது. நம்ம குச்சி வச்சு குத்துவாங்க இல்லையா உள்ள, அது போலெல்லாம் செய்யக்கூடாது. கீழே சாய்ச்சி விட்டுட்டு அப்படியே விட்டுடணும். ஏன்னா நம்ம அது போல் செஞ்சோம்னா ரொம்ப சாயிலுக்குள்ளே தண்ணி அதிகமாகிடும், சேறு மாதிரி ஆகிடும். நம்ம வெளியே இது போல் சாய்ச்சி விட்டுட்டா நல்லது ரோஜா செடிக்கு. ஏன்னா ரொம்ப ஈரப்பதமாக அதிகமாகிடுச்சுன்னா சேறு மாதிரி ஆகி வேர் பாதிப்பு வந்துடும். அதுக்காக நான் சொல்கிறேன், இதுவும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது தான். ரோஜா செடி வளர்க்கும் போது சாமந்தி செடி கூட நீங்கள் பார்த்துக்குங்க. சாமந்தி செடிக்கு ரோஜா செடிக்கு நம்ம இப்போ மழை சமயத்தில் எந்த எரு கொடுக்கறதுனா நீங்கள் கடுகு பவுட்ரு போடணும். அது கடுகு பவுட்ரு போடும்போது செடிக்கு ஹீட் ஆகும், நல்லது தான் இந்த சமயத்தில் நீங்கள் அது போல் கொடுக்கறது. சாமந்தி செடியில் மொட்டு சப்போஸ் வரலன்னா கூட மொட்டு வரும். கடுகு பவுட்ரு போடும்போது ரோஜா செடி கூட ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கடுகு பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் போடணும். எவ்வளோ எந்த அளவுக்கு போடணும் ஒரு பாட்டுக்குன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூனுக்கு மேலே போடக்கூடாது. ஒரு பாட்டு பெரிய பாட்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் போடணும். ரொம்ப பெரிய பாட்டுன்னா ஒரு ஸ்பூன் போடணும் கடுகு பவுட்ரு. நீங்கள் அதை போல் சேர்த்து போடலாம். கடுகு கூடவே வேறு ஏதாவது சேர்க்கலாமானாக்கா இப்போ ஏற்கனவே ஆல்ரெடி கொடுத்துருப்போம், மழைக்கு செடி நல்லாயிருக்கும், அதுக்காக நான் கடுகு பவுட்ரு மட்டுமே சொன்னேன். சப்போஸ் கம்போஸ்ட்டு டீ தூள் சப்போஸ் போடல செடிக்குன்னா நீங்கள் அதெல்லாம் போட்டுக்கலாம். அதே சமயத்தில் இந்த பூ பாருங்கள், ஏற்கனவே பாதி பூ தான் பூத்துது. எதுக்காகனா ஏற்கனவே நான் வீடியோ பண்ணும்போது சொல்லிட்டேன் கம்பளி பூச்சி கடிச்சிச்சின்னு சொல்லிட்டு. இப்போ ரொம்ப ரொம்ப மழை வருது, அந்த சமயத்தில் கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் மழை நின்று ஒரு நாள் மழை இல்லைன்னா அந்த சமயத்தில் தான் நம்ம பூவெல்லாம் கட் பண்ணணும். அப்போ தான் ரோஜா செடிக்கு நல்லது. சாமந்தி கிளை கூட நீங்கள் கட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ரொம்ப மழையில் வச்சிருந்து கட் பண்ணக்கூடாது. மழை ஒரு நாள் இல்லைன்னா அப்போ தான் நம்ம கட்டிங்ஸ் பண்ணணும். சப்போஸ் கட்டிங்ஸ் பண்ணிங்கன்னா கட் பண்ணிவிட்டு நீங்கள் நடுறதுக்காக கட் பண்ணிங்கன்னா அந்த செடி மழையில் வைக்காமல் நீங்கள் வந்து விழாத இடத்துல வச்சுக்கணும். மழை விழாத இடத்துல பிளான்ட் வச்சுக்கணும். சாமந்தி செடி, ரோஜா செடி எதுவுமே ஆகாது.
அதாவது சாமந்தி கண்ணுங்கெல்லாம் நீங்கள் வந்து மழை விழாத இடத்துல தான் இந்த டைமுக்கு வச்சுக்கணும். மழை தெறிக்கிற போல் வச்சுக்கணும், மேலே ரொம்ப படாத மாதிரி, அப்போ தான் நல்லது. ரோஜா செடியில் ரொம்ப தண்ணி நின்றுதுன்னா லீஃபெல்லாம் எல்லோ கலராக மாறிடும். இந்த சமயத்தில் நீங்கள் கருவேப்பிலை வச்சா இன்னும் கூட நல்லது. கருவேப்பிலை வந்து பவுட்ரு அரைக்காமையே நீங்கள் சாயில்குள்ளே அப்படியே ஒரு பிடி அளவுக்கு வச்சுடுங்க. கடுகு மட்டும் பவுட்ரு பண்ணி போடுங்க, ரொம்ப நல்லது. ரோஜா செடி சாமந்தி செடிக்கெல்லாம் போடும்போது பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது எல்லா செடியும் கொஞ்சம் செடி நான் கீழே எடுத்துன்னு போய் வச்சுட்டேன் மாடியிலேருந்து. ஏன்னா ரொம்ப மழை வந்தாலும் சாமந்தி செடி கண்டிப்பாக போயிடும், அதுக்காக சொல்கிறேன் நான். நிறைய மீனெல்லாம் நான் வச்சதுனால சொல்கிறேன், மழையிலே தொடர்ந்து இருந்தால் அந்த செடி நிற்க மாட்டேங்குது. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் செடி சாமந்தி செடியெல்லாம் மாடியில் வைக்காமல் கொண்டு போய் வச்சிடணும் கீழே. பாருங்கள், கவரில் கூட எவ்வளோ அழகாக வளருது சாமந்தி செடி. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சமாக மண் தான் இப்போ தான் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம், கொஞ்சமாக மண் போட்டிருக்கோம் இப்போ புது சாயிலு. பாருங்கள், ஸ்பைடர் லில்லி கூட ரொம்ப மழையில் இருக்கக்கூடாது, அதனால நிறைய செடி வச்சுருந்தேன், எல்லாமே கீழே கொண்டு வந்து வச்சுருக்கேன். சாமந்தி எல்லாம் பாருங்கள் இன்னும் நிறைய இருக்குது, எல்லாமே கீழே கொண்டு வந்து வச்சுட்டேன். மழையில் ரொம்ப வைக்காதீங்க. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.